வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகளை பார்க்கலாம், சரிங்களா? முதலாவதாக உடைமை எனும் சொல் பத்து அதிகாரங்களில் வந்துள்ளன. ஏழு என்கிற சொல் எட்டு இடங்களில் வந்துள்ளன. கோடி எனும் சொல் ஏழு இடங்களில் வருகிறது. கோடிக்கு ஏழு பூஜ்ஜியம் தான், அதனால் நம்ம இதை எளிதில் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். கோடி எனும் சொல் ஏழு இடங்களில் வருகிறது. திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளானது நூற்றி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. திருக்குறளை முதன் முதலாக அச்சிட்டவர் ஞானப்பிரகாசம். அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இந்த குழப்பம் வந்துடக்கூடாது. ஜி போப் வந்து எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளார், வீரமாமுனிவர் எந்த மொழியில் மொழிபெயர்த்துள்ளார், அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார், ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். திருவள்ளுவனுடைய காலம் கிமு முப்பத்தி ஒன்று என்று கூறுவார்கள். இதை தொடக்கமாக வச்சு தான் திருவள்ளுவருடைய ஆண்டானது கணக்கிடப்படுகிறது, ஓகேங்களா? அப்போ இந்த திருக்குறள் தொடர்பான செய்திகள் வந்து ரொம்ப முக்கியமானது. இது வந்து நம்முடைய சிலபஸ்லேயே வந்து திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அடுத்து பார்க்கலாம். திருக்குறளை புகழ்ந்து எழுதப்பட்ட நூல் திருவள்ளுவ மாலை. ஞாபகம் வச்சுக்கணும், திருக்குறளை புகழ்ந்து எழுதப்பட்ட நூல் திருவள்ளுவ மாலை. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. முதல் திருக்குறள் என்னது? அகர முதல எழுத்தெல்லாம். ஆயிரத்தி முன்னூற்று முப்பதாவது திருக்குறள் கூடுதல் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மலர்கள் அனிச்சம், குவளை. இந்த இரண்டு மலர்கள் மட்டும் திருக்குறளில் இடம்பெறுகின்றன. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மலர்கள் அனிச்சம், குவளை. மோப்பக் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்கக் குழையும் விருந்து. இது வந்து தொண்ணூறாவது திருக்குறள். இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி வருகிறது இந்த திருக்குறளில். காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மாநிலை கண் ஒவ்வேம் என்று. இது என்னது? ஆயிரத்தி நூற்றி பதினான்காவது திருக்குறள், தற்குறி பேற்றணி. இந்த திருக்குறள் வந்து தற்குறி பேற்றணி வருகிற குறள். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே ஒரு பழம் நெருஞ்சி, நெருஞ்சி பழம். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம். ஆயிரத்தி நூற்றி இருபதாவது திருக்குறள். இந்த திருக்குறளானது உயர்வு நவிற்சி அணி. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே விதை குன்றிமணி. அப்போ இது குன்றிமணி இடம்பெற்ற திருக்குறளானது என்னது? குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவ குன்றி அணைய செய்யின். இது வந்து சொல் பின்வரும் நிலையணியிலும் இந்த திருக்குறள் வருகிறது. சொல் பின்வரும் நிலையணிக்கு இந்த திருக்குறளும் ஒரு எடுத்துக்காட்டு. இருமுறை வரும் ஒரே அதிகாரம் என்னது? குறிப்பறிதல். அதிகாரம் எழுபத்தி ஒன்று, அப்புறம் நூற்றி பத்து. இந்த இரண்டு அதிகாரமுமே குறிப்பறிதல் தான். இப்போ அடுத்து பார்க்கலாம். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் என்னது? பனை, மூங்கில். இந்த இரண்டு மரங்கள். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வர் பயன் தெரிவார். நூற்றி நான்காவது குறளில் பனை வருகிறது. முறிமேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேலுண்கண் வேய்த்தோள் தோளவர்க்கு. ஆயிரத்தி நூற்றி பதிமூன்றாவது திருக்குறள். இதில் வந்து மூங்கில் வருகிறது. முறிமேனி, முறினான மூங்கில், மூங்கில் போன்ற அழகான தோள்களையுடைய பெண் அப்படின்னு அர்த்தம். திருக்குறளினுடைய முதல் இயலானது பாயிரவியல். பாயிரம் இல்லது பணுவல் இல்லை அப்படின்னு நன்னூல் சொல்லுகிறதில்ல, அதே மாதிரி தான் திருக்குறளிலும் பாயிரவியல் இருக்கிறது. இந்த பாயிரவியலில் நான்கு அதிகாரங்கள் இருக்கின்றன. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. இப்படி பாடியது யாரு? பாரதி. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. இவ்வாறு திருக்குறளை புகழ்ந்தவன் பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகம். இதையும் பாரதிதாசன் பாடியிருக்கிறார். சரிங்களா? இது போன்ற இந்த ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி தகவல்களை ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக இதிலிருந்து ஒரு கேள்விகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நமக்கு ஒரு மார்க்கு உறுதியாக எடுத்து விடலாம். நன்றி.